பிரான்சில் கோவிட் வைரஸ் தொற்றின் மற்றுமொரு திரிவு வேகமாக பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். N B one point eight point one திரிவு நான்கு முறை கண்டறியப்பட்டதாக அது தொடர்பில் கண்காணிக்கும் பணியை மேற்கொள்ளும் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த திரிவுகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனை மற்றும் சமூகத்தில் கண்டறியப்பட்டனர். மார்ச் மாதத்தில் பிரான்சில் முதன் முதலில் கண்டறியப்பட்ட இந்த மாறுபாடு ஜே என் ஒன்னின் துணை வரிசையாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து உலகளவில் ஆதிக்கம் செலுத்தும் கோவிட் திரிவாகும். குறிப்பாக வயதானவர்கள் அல்லது பாதிக்கப்படக்கூடிய குழுக்களிடையே அவசர சிகிச்சை பிரிவு வருகைகள் மற்றும் இறப்புகளில் அதிகரிப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. நிபுணர்கள் அதன் பரவல் திறனை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இது செல்களுக்குள் வேகமாக நுழைந்து பெருகும். அதன் பண்புகள் மூலம் இந்த வைரஸ் மாறுபாடு எதிர்காலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் என்பதை குறிக்கலாம் என பிரெஞ்சு பேராசிரியர் லினா குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் மக்கள் இந்த பாதிப்பு தொடர்பில் விழிப்புடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சின் வசந்தகால கோவிட் தடுப்பூசி ஊக்குவிப்பு பிரசாரம் ஏப்ரல் மாதத்தில் தொடங்கப்பட்டது. வயதானவர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களிடையே தொற்று பரவுவதை தடுப்பதில் சுகாதார பிரிவினர் கவனம் செலுத்தியுள்ளனர்.